சற்று முன் வெளியான தகவல், பட்டா விவரங்களை சரிபார்ப்பது எப்படி ஆன்லைனில் மிக சுலபமாக செய்யலாம். அதை பற்றி பார்க்க போகிறோம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொத்துக்களை விற்பதற்கும் வாங்குவதற்கும் பத்திரப்பதிவு செய்யப்படுகிறது. இதற்கு ஆவணங்கள் சரிபார்ப்பது மிகவும் முக்கியம். இந்த நிலையில் நிலம் தொடர்பான ஆவணங்களை ஆன்லைனில் சரிபார்த்து கொள்ளும் வசதி உள்ளது. நில மோசடிகளை தடுக்கும் விதமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்றைய காலகட்டத்தில் அனைத்து மக்களும் சொந்தமாக நிலம் வைத்து கொள்ள விரும்புகின்றன. புதிதாக நிலம் வாங்குவதற்கும் விற்பதற்கும் சரியான ஆவணங்களை வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நில மோசடிகளை தடுப்பதற்கும் ஆவணங்களை சரிபார்ப்பு மிகவும் முக்கியம். ஒருவர் நிலம் தொடர்பான ஆவணங்களை எளிமையாக ஆன்லைனில் சரிபார்த்து கொள்ளலாம். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.